என்னோட பேரு கல்லூரி சான்றிதழ்ல சரியா இருக்கு, ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட் எல்லாத்துலயுமே சரியா வந்துருச்சு. ஆனா அப்ப இருந்த அந்த சூழல்ல என்னுடைய பள்ளி சான்றிதழை மட்டும் தப்பா கொடுத்துட்டேன். அதை மாத்த ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேள்வியிலையும் குழப்பத்திலையும் இருக்கிறவங்களுக்கு இந்த காணொலி பதிலா இருக்கும். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். நம்ம சேனலுக்கு நீங்க புதியவர்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு பெரிதா தேவையா இருக்கு. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு உதவியாகவும் ஊக்கமாகவும் இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த தகவல் மற்றவங்களுக்கும் போய் சேரும், அவங்களுக்கும் அது பயனுள்ளதா மாறும். பள்ளி சான்றிதழ் 10வது 12வது அப்படிங்கிற அந்த பள்ளி சான்றிதழை பெறும்போது பெரும்பாலானவங்களுக்கு அதுல பெயர் எப்படி கொடுக்கணும், அதுல பெயர் கொடுத்துட்டா திரும்ப மாத்த முடியுமா அப்படிங்கிற எந்தவித கேள்வியும் இருக்காது. பர்த் சர்டிபிகேட்ல ஒருவேளை பேரே தப்பா இருந்தாலுமே அதை பள்ளி சான்றிதழை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டுல பாத்தீங்கன்னா பெயர் மாத்திக்க முடியும். ஆதார் கார்டுல இனிஷியல் பின்னாடி வரும். அப்புறம் கல்லூரி சான்றிதழ்ல இனிஷியல் பின்னாடி வரும். அதெல்லாம் மாற்ற முடியுமானா அந்த சூழல்ல இருக்கும்போது மாத்திக்கலாம். ஆனா இந்த பள்ளி சான்றிதழ்களை மட்டும் மாற்ற முடியாத சூழல். இதை மாத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏன்னா என்னோட பெயரையே முற்று முழுதான் நான் மாத்திட்டேன், இல்லை என்னோட பெயர்ல ஒரு பகுதி மட்டும் மாத்திருக்கிறேன், இல்லை என்னோட பெயர்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, இல்லைன்னா என்னோட பெயர்ல இனிஷியல் முன்னாடி இருக்கு, அதை பின்னாடி மாத்தணும் அப்படிங்கிற இந்த பரவலான கேள்விகள் இந்த பள்ளி சான்றிதழ் பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. பள்ளி சான்றிதழ்ல எப்படி மாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பள்ளி சான்றிதழ் பொறுத்த வரைக்கும் மாத்தவே முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஆனா மாத்த முடியாவிட்டாலும் அதற்கு தீர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, அரசிதழ்ல நம்மளுடைய தற்போதைய பெயரை வெளியிட்டா போதுமானது. இந்த அரசிதழ் காப்பியை வச்சுக்கிட்டு இனி வரும் காலங்கள்ல நாம அரசாங்க வேலைக்கு விண்ணப்பிச்சாலும் சரி, தனியார் வேலைக்கு விண்ணப்பிச்சாலும் சரி, இந்த அரசிதழ் உங்களுக்கு உதவி செய்யும். அரசிதழ் அரசிதழ்னு சொல்றீங்களே, அது எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெசட்டட் நோட்டிபிகேஷன், அதுதான் ஆங்கிலம். தமிழ்ல அரசிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரசிதழில வெளியிட்டுட்டு நாம அதுக்கப்புறமா பயன்படுத்திக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து 10வது 12வது படிச்சிட்டாரு. படிக்கும்போது அவங்களுடைய மார்க் ஷீட்ல எல்லாமே வந்து இப்போ இருக்கிற நடைமுறைப்படி அது பின்னாடி இருக்கணும், இதுதான் சரியான ஃபார்மேட் அப்படின்னு தெரியாதவங்க இனிஷியல்ல முன்னாடி கொடுத்துட்டான்னு வச்சுப்போம். அதுக்கப்புறமா அவங்க கல்லூரிக்கு போறாங்க. கல்லூரியை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் பின்னாடி தான் போடுவாங்க. அது டிஃபால்ட்டா ஒரு ஃபார்மேட்டா அவங்க மெயின்டைன் பண்றாங்க. இனிஷியல் முன்னாடி வராது. அப்போ மார்க் ஷீட்டுக்கும் கல்லூரி சான்றிதழுக்கும் வித்தியாசம் இருக்குமே அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அதுக்கு தான் இந்த அரசிதழ் உதவும்.
இப்ப நீங்க அரசிதழ்ல நோட்டிபிகேஷன் எடுத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுடைய மார்க் ஷீட் கொடுக்க போறீங்க அப்படின்றப்போ மார்க் ஷீட்ல இருக்கிற அந்த பெயர் வித்தியாசத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய தேர்வு தான் கெசட்டட் நோட்டிபிகேஷன் அந்த அரசிதழ். இதை அட்டாச் பண்ணி கொடுத்தாலே போதும். இப்ப நமக்கு ஒரு ஜாப் கொடுக்க போறோம் அப்படின்னா 10th 12th mark sheet, degree certificate கொடுப்போம். அதோட கூட சேர்த்து இந்த கெசட்டட் நோட்டிபிகேஷன் காப்பியும் அட்டாச் பண்ணோம்னா, ஓ இப்படியான மனிதர் இப்படியான பெயரை திருத்தம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்காக நீங்க அலைய வேண்டிய வேலை இல்லை, அதுக்காக மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய வேலையும் இல்லை. புரிஞ்சுங்களா? இதுதான் இந்த பெயர் தப்பா இருக்கிறதுக்கு நாம மேற்கொள்ள வேண்டிய சரியான தீர்வு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கெசட்டட் நோட்டிபிகேஷன் வெறும் இனிஷியல் மாற்றத்துக்கு மட்டும்தான் செல்லுமானா கிடையாதுங்க. இனிஷியல் மாற்றம், பெயர் திருத்தம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குல்ல பெயர்ல, அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் செல்லும். இப்போ ஒரு சில பேர் வந்து இந்துவா வந்து கிறிஸ்டியனா மாறி இருப்பாங்க, சில பேர் இந்துவா வந்து முஸ்லீமா மாறி இருப்பாங்க. அப்படி ஒரு சில பேர் மதம் மாறுறாங்க இல்லையா, அப்படி மதம் மாறினவங்க பெயரையும் மாத்திருவாங்க. இப்போ அவங்க பள்ளி கல்லூரி முடிச்சுட்டு மதம் மாறி இருந்தாங்கனாலும் இந்த கெசட்டட் நோட்டிபிகேஷன் செல்லும். இல்ல பள்ளி மட்டும் முடிச்சுட்டு மதம் மாறி இருக்காங்க, அதுக்கப்புறமா கல்லூரி படிச்சிருக்காங்க, கல்லூரி மார்க் ஷீட்ல வேற பேர் இருக்கிறதுனாலும் இந்த கெசட்டட் நோட்டிபிகேஷன் செல்லும். புரிஞ்சுங்களா? இப்ப இந்த கெசட்டட் நோட்டிபிகேஷனை நாம எப்படி வாங்குறது, இந்த கெசட்டட் நோட்டிபிகேஷனை விண்ணப்பிக்க எங்க போய் அணுகணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை அடுத்து வர காணொலியில தெளிவா கொடுக்க முயற்சி பண்றேன். அந்த காணொலியும் காத்திருந்து பாருங்க. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.